இந்த IFCC அணியினருக்கு இதோட 3 ஆண்டு இந்த மின்னொலி கிரிக்கெட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. 3 ஆண்டுகளாக நம்ம காவல்துறை பாதுகாப்பும் அனுமதி பெற்று தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எங்கள் IFCC அணியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இத்தோட முடியதில்லை, நெக்ஸ்ட் இயர் இன்னும் வருங்காலம் நடக்கும். அதுக்கு அவர் கண்டிப்பாக வாங்கி தருவார். அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சங்கர் மாமா. சக்தி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போத்துவார். ஒன்றிய கவுன்சிலர் திருப்பதி அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார். அடுத்தபடியாக ரங்கநாதன் EB அண்ணா அவர்களுக்கு
முன்னாள் ஆசிரியர் தமிழ் அவர்களுக்கு நமது சிவசக்தி அவர்கள் சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக திரு ரங்க சிறப்பு செய்கிறார். திரு கிருஷ்ணமூர்த்தி போக்குவரத்து துறை அவர்களுக்கு அண்ணன் ராஜகோபால் அவர்கள், மூத்த கழக முன்னோடி அண்ணன் ராஜகோபால் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அன்பு சகோதரர் வாசு சோடா வாசு அவர்களுக்கு தம்பி சிவசக்தி அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
அண்ணன் டி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக ஹரிகரன் அவர்கள் நம்முடைய ஒன்றிய செயலாளர் அண்ணார் டாக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக கோவிந்தசாமி அண்ணா அவர்கள், கிளை செயலாளர் அவர்கள் அண்ணார் டாக்டர் அவர்களுக்கு, ஒன்றிய செயலாளர் டாக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள்.
அடுத்ததாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் உமாபதி அவர்கள் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக திரு குமார் அவர்கள் ஒன்றிய செயலாளர் அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக நமது திரு எஸ் மூர்த்தி சென்ட்ரல் எக்ஸெக்ஸ் அவர்கள் அண்ணா டி டி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அடுத்ததாக ராஜமங்கலம் கிளை செயலாளர் விஜயபதி அவர்கள் அண்ணன் டி டி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். யார் அருண் அருண் ஓகே ஓகே. பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். கார்த்தி போடு போடு. தொடங்க வைக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய விழா குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா சரிண்ணா அண்ணா.
சார் பேசுங்க சார், பரவாயில்ல பேசுங்க.
இப்பொழுது அறிமுக இரு அணிவீரர்களும்
ராச்சமங்கலம் ஊராட்சியில் Indian
friends cricket team மூன்றாம் ஆண்டு இந்த மாபெரும் கிரிக்கெட் விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் திருப்பத்தூர் நகர கழகத்தின் ஆற்றல் மிக்க நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் டி டி குமார் அவர்களே.
இந்த விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும்
கலை கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க. கலை கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க.
மின்சாரத்துறையின் அலுவலர் அன்பு சகோதரர் ரங்கநாதன் அவர்களே, இந்த விழாவினில் கலந்து கொண்டு கொண்டிருக்கும் போக்குவரத்து துறையின் அலுவலர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த விழாவினில் கலந்து கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற கல்வித்துறை அலுவலர் அன்பு அண்ணன் தமிழ் அவர்களே, இந்த விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் சோடா வாசு அவர்களே, இந்த விழாவினில் எம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் திருப்பத்தூர் ஒன்றியத்தின் IT wing செயலாளர் தம்பி திருப்பதி அவர்களே, இந்த விழாவினில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் ராச்சமங்கலத்தின் சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக முன்னோடிகளே, பெரியோர்களே, கிராம பொதுமக்களே, அனைத்திற்கும் மேலாக இங்கு ஆர்வத்தோடும் ஆற்றலோடும் கலந்து கொண்டுள்ள விளையாட்டு வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து 3 ஆண்டுகளாக உங்களோடு இந்த கிரிக்கெட் திருவிழாவினில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். IPL பார்த்திருக்கோம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் லெவல்ல, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் பிரீமியர் லீக் பார்த்திருக்கோம். அதே மாதிரி நம்ம ஒன்றியத்திலும் ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி சிறப்பான ஒரு கிரிக்கெட் டீம் இன்று வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்க எல்லாம் வந்து இங்க கலந்து கொண்டுள்ள எனது அன்பு தம்பிகள், வரும் காலங்களில் நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலிலும் நம்ம இந்தியா லெவலில் நடக்கிற டீம்ல நீங்க எல்லாம் கலந்துன்னு வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் எல்லோரும் சார்பிலும் வாழ்த்துகின்றேன். நம்ம ஊர்ல இருந்து கூட சேலத்திலிருந்து நம்ம நடராஜன் ஒரு பிளேயர் வந்து இன்னைக்கு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
கலந்து
அடுத்த 5 ஆண்டுகளை பார்த்தோம்னா இதே ராஜமங்கலத்திலிருந்து இந்த இந்தியன் பிரீமியர் லீக்லயும் சரி, தமிழ்நாடு பிரீமியர் லீக்லயும் நீங்க எல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல எல்லா சார்பிலும் உங்களை வாழ்த்துகிறேன். இதுக்கெல்லாம் அடிப்படை தேவை.
என்ன? பயிற்சி, பயிற்சி, முயற்சி, தேர்ச்சி. இந்த பயிற்சி, முயற்சி, தேர்ச்சி எதில் விளையாட்டு படிக்கிறதுல மட்டும் இல்ல, விளையாட்டுல நாம வந்து சாதிக்கணும். தொடர்ந்து நீங்க என்னவாக நினைக்கிறாயோ நீ அதுவாகிறாய். விவேகானந்தர் சொல்லுவாரு, நீ என்னவாக நினைக்கிறாயோ அதுவாகிறாய். நீ ஒவ்வொரு நாளும் சிறந்த கிரிக்கெட் வீரனாக வர வேண்டும், வர வேண்டும் என்று நீ மனதில் ஒரு ஆழமான ஒரு பதிவை பதிவிட்டே என்றால் கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வீரனாக, கிரிக்கெட் வீரனாக நீங்க வர முடியும். அப்படி வரணும்னு சொல்லிட்டு இப்ப எல்லா சார்பிலையும் உங்களை வாழ்த்துகின்றேன். அதே மாதிரிதான் ஒரு சின்ன ஒரு உதாரணம், நம்ம ஒரு ஒரு படை வீரர் நவாப் என்ற நாகிப் என்ற படை வீரர் எகிப்துல இருக்கான். அவன் வந்து ஆர்மியில போய் சேர்றதுக்கு போறான். அப்படி சேரும்போது உன்னுடைய உயரம் அரை இன்ச்சு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வந்து நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க, தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆனா அவன் விடல. அடுத்த ஒரு ஆண்டுகளாக கடுமையான பயிற்சி எடுத்து அவன் வந்துட்டு அந்த அடுத்த ஆண்டு மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்கல்ல, அதுல வந்து அவன் செலக்ட் ஆறான். அதுக்கு என்ன, அவனுடைய விடாமுயற்சியும் அந்த பயிற்சியும் சேர்ந்து அவன் வந்து அடுத்த ஆண்டு சேர்ற மாதிரி அந்த சாதாரண படை வீரனாக சேர்ந்து எதிர்காலத்துல அந்த படைக்கே அவன் தலைவனாகிறான். அதுக்கு என்ன அடிப்படை? முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி தான். அதே மாதிரி நீங்களும் முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி அடைந்து நீங்க எல்லாம் வெற்றி அடையணும்னு கேட்கிறோம். வாழ்த்துறேன். வந்து நம்ம பார்த்தா பகல்ல பார்த்தா ஏழைகள் மலை தெரியும். ஏழைகள் மலை அப்படியே ஏற முடியுமா? ஆனா கஷ்டப்பட்டு ஏற முடியும். ஆனா ஏறி அந்த மலை மேல நின்றங்கனாக்க, கஷ்டப்பட்டு ஏறி அந்த மலை மேல நின்றங்கனாக்க அங்க அந்த மொத்த மலையும் உங்க காலடி கீழே தான் இருக்கும். இங்கிருந்து பார்க்கும்போது ஏற முடியாதுன்னு இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு ஏறி உச்சியில் நின்றா அந்த மலையே உங்க காலடியில் நிற்கும். அந்த மாதிரி நீங்க இருந்து முயற்சி பண்ணா நீங்க தேர்ச்சியடைந்து வருங்காலத்தில் சிறந்த கிரிக்கெட் வீரர்களாக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒன்று மட்டும்.
போட்டு போட்டு பண்ணாங்கண்ணா.
அண்ணன் அவர்களையும் எம் பாரதி மூன்றாவது வார்டு உறுப்பினர் அவர்களையும் மேடையில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒளி ஒளி பந்தல் அன்பளிப்பு அளித்த P Damodaran, managing director, Rajarani restaurant அண்ணன் அவர்களையும், இப்போட்டிக்கு டி ஷர்ட் அன்பளிப்பு அளித்த ராஜ் அரிசி மண்டி பஞ்சமண்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தாமோதரன், மேனேஜிங் டைரக்டர், ராஜாராணி ரெசிடென்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போட்டிக்கு முதல் பரிசு அளித்த ராஜா பிரதர்ஸ் எம் ராஜா எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், ஆர் அறிவழகன் அண்ணன் அவர்களையும், ஆர் அன்பரசன் அண்ணன் அவர்களையும், ஆனந்தகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பாதுகாப்பும் தந்த காவல்துறை அவர்களை வருக வருக என போட்டி வரவேற்கிறோம். சந்தோஷ் இன்ஜினியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மின் ஒளி ஒளி பந்தல் அன்பளிப்பு அளித்த பி தாமோதரன், மேனேஜிங் டைரக்டர் அண்ணா அவர்களை, ராஜாராணி ரெசிடென்சி அரிசி மண்டி ஹவுசிங் போர்டு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை வருக வருக என ஐஎஃப்சிசி அணியின் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு அனுமதி அளித்த, எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் எங்களுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு டி ஷர்ட் அன்பளிப்பு அளித்த எஸ் யுவராஜ் அரிசி மண்டி பஞ்சமண்டி அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போட்டியின் முதலாவதாக காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு குமார் அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அளித்த காவல்துறை ஐயா அவர்களுக்கு எங்கள் விழாக்குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. குமார் அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். மிக்க நன்றிங்க ஐயா. அடுத்ததாக இப்போட்டிக்கு மின் ஒளி ஒளி பந்தல் அன்பளிப்பு இரண்டாவது வருடமாக எங்களுக்கு கொடுத்த பி தாமோதரன் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டிக்கு முதல் பரிசு அளித்த அண்ணன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அருவன் அவர்களுக்கு எங்கள் ஐஎஃப்சி அணியின் கேப்டன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். இப்போட்டிக்கு எங்களுக்கு பரிசு அன்பளித்த விஜயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் சதீஷ் அண்ணன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
எங்களுக்கு இந்த போட்டிக்கு டிஷர்ட் அன்பளிப்பளித்த யுவராஜ் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இப்போட்டிக்கு ஹலோ பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டிக்கு மைதானம் அன்பளிப்பளித்த குமார் அண்ணன் அவர்களுக்கும் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதி அக்கா அவர்கள் வார்டு உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதி அக்கா வார்டு உறுப்பினர் அவர்களுக்கு வேலன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். டி-ஷர்ட் அன்பளிப்பு தந்த யுவராஜ் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் IFC அணியின் கேப்டன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். போட்டிக்கு மைதானம் அன்பளித்த குமார் அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. மைதானம் அன்பளிப்பு கொடுத்த குமார் அண்ணன் அவர்களுக்கு முருகேசன் அண்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள்.
ஆமா, உன் பையன் கிரவுண்ட் விட்டு வெளியே அடிக்கிற, நீ அடிக்கிற.
என்ன பண்ணுவேன்?
ஹலோ. டேய், எப்படிடா தரீங்க? யார்தான் ஒன்று
ஓகே. ஓகே தர.